ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் உலகில் எங்கும் காண முடியாத அதிசயம் தாமரை தண்டு லிங்கத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. தஞ்சை மண்ணில் எத்தனை அற்புதங்கள், அதில் மிக முக்கியமானது தான் பேராவூரணி அருகே வந்து பெருமகளூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அமைந்துள்ள அருள்மிகு சோமநாதர் திருக்கோயில் தான். இந்த ஆலயத்தின் தனி சிறப்புகளை பார்க்கலாம் வாங்க. தாமரை தண்டினால் பார்த்தீங்கன்னா ஆனலிங்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் சிலையாலோ அல்லது மணலாலோ ஆனதாக வந்து இருக்கும். ஆனால் இங்குள்ள சிவலிங்கம் தாமரை தண்டினால் ஆனது. வெள்ளை நிறத்தில் மிக மென்மையாக வந்து காட்சியளிக்கும் இந்த லிங்கம் திரிபுவன சீத்தரின் தவ வலிமையால் உருவானது. சந்திரதோஷ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. சந்திர பகவான் சோமன் தனது சாபம் நீங்க வழிபட்ட தலம் இதுவாம். அதாவது ஜாதகத்தில் வந்து சந்திர திசையை நடப்பவர்கள், சந்திராஷ்டமத்தால் வந்து பாதிப்படைந்தவர்கள், மற்றது விருச்சிக ராசினர் இங்கு வந்து சோமநாதரை வழிபட வந்து தடைகள் வந்து விலகும்னு சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி தாயார் இத்தலத்து இறைவனை வழிபட்டதால் தான் இங்குள்ள குளம் வந்து லக்ஷ்மி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. தீராத உடல் உபாதைகள், திருமண தடை அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் இங்குள்ள சுந்தராம்பிகை தாயாரை வேண்டி சோமநாதருக்கு வந்து மூன்றாம் பிறை நாளில் அபிஷேகம் செய்தால் நற்பலன் கிட்டும் என்பது நம்பிக்கை.
இங்குள்ள
வழிபட உகந்த நாள் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய மூன்றாம் பிறை மற்றது திங்கட்கிழமைகள்ல இந்த தல வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. ஆன்மீக அன்பர்களே, வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த அபூர்வ தாமரை தண்டு லிங்கத்தை தரிசித்து இறைவனின் அருளை பெறுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.